அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மார்ச் மாத கிரக நிலைகளை நாம் பார்க்கலாம். மீன ராசினருக்கு ராசியில் ராகு, சுக்கிரன், புதன், சந்திரன் உள்ளனர். அடுத்து ராசியில் ராகு, புதன், சுக்கிரன், சந்திரன், மூன்றில் குரு, நான்கில் செவ்வாய், ஏழில் கேது பகவான், விரய ராசியில் சூரியன் சனி இருக்கிறார்கள். ஆக சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கலாம். நீடித்த நோயில் இருந்து நிவாரணம் கிடைக்கலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர். வளர்ச்சிக்கு நண்பர்கள் உறுதுணையாவர். சூரியன் சனி சேர்க்கை. ஆறுக்கு அதிபதியாக விளங்குவார் சூரியன். சூரியனும் சனியும் இணைவதால் நல்ல பலன்களே ஓரளவு நடைபெறும். கெட்டவன் கெட்டினில் கெட்டினும் ராஜயோகம். இந்த நேரத்தில் சனியின் பவர் போகிறது, மறைந்து வருகிறது. சூரியன் தான் செயல்படுவார். புதிதாக அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். கடமையை கண்ணும் கருத்துமாக செய்வீர். உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி அடைவீர். கடன் சுமை பாதிக்கு மேல் குறைய வாய்ப்பு உண்டு. கவலை என்ற மூன்றெழுத்து படிப்படியாக அகலும். உத்தியோகத்திலிருந்து விடுபட்டு சுய தொழில் செய்யலாமா என்ற எண்ணம் மேலோங்கும். மிதுன ராசியில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த நேரம் தங்களுக்கு தன பாக்யாதிபதி பலம் பெறும். இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம் என்று சொல்லலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய குறைகளை தீர்க்க முன் வருவீர். கடுமையாக முயற்சித்தும் நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது எளிதாக நடைபெறும். உங்களது திறமைகள் அனைத்தும் பரிசீலிக்கப்படும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கலாம். நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும் நேரம் இது. தொழில் வெற்றி நடைபோடும். புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதாரம் உயர வழிகாட்டுவர். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். சகோதர ஒற்றுமை பலப்படும். அடுத்து மீனராசியில் புதன் சஞ்சாரம் செய்து நீச்சமடைந்து நீச்சபங்கம் பெறுகிறார். அவர் நீச்சபங்கம் பெறுவது நன்மைதான். தாயார் வழி ஆதரவு கிடைக்கும். கல்யாண கனவுகள் நனவாகும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன்கள் எளிதாக அமையும். மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்பு மாறும். நீண்ட நாள் முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பர். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். கலைஞர்களுக்கு நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். ஆடல் பாடல் நாட்டிய துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். பொருளாதார உயர்வு உண்டாகும்.
மாணவ மாணவியர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்பட்டு பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை ஈட்டுக் கொடுப்பார். சிலருக்கு இடமாற்றம் இனிமை தரும். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை. ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக விளங்குவார் குரு. அவருக்கு பகை கிரகமான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு இடங்களுக்கு அதிபதியாக விளங்குவார். இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். இது அவ்வளவு நல்லதல்ல. சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பெண்களால் தான் பிரச்சனை. ஏனென்றால் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை என்பதால் பெண்களால் தான் பிரச்சனை உண்டாகும். பெண்களிடம் கவனமாக பழகுங்கள். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உடன்பிறப்புகள் உங்களை விட்டு விலகாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. வழக்குகளில் திசை திருப்பங்கள் ஏற்படும். புதிய வழக்குகளால் மனம் சோர்வடையும். எவ்வளவுதான் கவனத்தோடு செயல்பட்டால் கூட எதிர்பார்த்தவைகளில் ஆதாயம் கிடைப்பது கடினம். ஆக மீனராசினர் சற்று கவனமாக இருங்கள். ஏழரை சனியில் விரய சனி நடைபெறுகிறது. ராசியில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது. வீட்டில் அவ்வப்போது கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் வரலாம். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் உண்டாகலாம். உத்தியோகம் செய்யும் இடத்தில் கவனமாக இருங்கள். குறிப்பாக பெண்கள் வகையில் கவனமாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தி வழிபடுங்கள். முடிந்தால் மானம்பாக்கத்தில் உள்ள சிவன் கோயிலை சென்று வழிபடலாம். இல்லாவிட்டால் பல்லாவரத்தில் உள்ள பல்லாவரம் அருகில் உள்ள பொழிச்சலூரில் உள்ள அகஸ்தீஸ்வரர் கோயிலை சென்று வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.